என்னென்ன தேவையோ, என்னென்ன விரும்புறீங்களோ அந்த நன்மைகள் எல்லாம் கர்த்தர் தருவார். கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற நன்மைகளை விரும்பணும். சுயமா எதையாவிலும் விரும்பி எடுத்து அது ஆண்டவர் தருவார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை படைக்கும் போது மனுஷனுக்கு இன்னது தேவை என்பதை எல்லாவற்றையும் ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்து விட்டு தான் மனுஷனை உண்டு உண்டாக்கினார் தேவன். பூமியின் மண்ணினாலே உருவாக்கி அவருடைய ஜீவ சுவாசத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். எவ்வளோ நல்ல ஆண்டவர், எவ்வளோ நல்ல கர்த்தர். ஆகையினாலே நம்மை அழைத்த தேவன் நம்மை போஷிக்க அவர் நல்லவர். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து ஆண்டவர் அழைத்து கொண்டு வந்தார். அழைத்தவர்களை வெளியே கொண்டு வந்தார். ஆனால் அவர்கள் அவர்களை போஷிக்க கர்த்தர் மறக்கல. வானத்திலிருந்து மன்னாவை வர பண்ணி அவர்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறார். எவ்வளவு நல்ல தெய்வம்.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.